இல்ல பிராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு பிராண்டி புத்தி புத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் காய்ப்புச்சு ஓவரா கத்துனால தொண்டையா புடிச்சு நெம்பு நம்பி விட்டுட்டேன் இப்ப வலிக்குது வலிக்கிட்டு காலை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் யாருக்கு அவளுக்கு

அப்படின்னு சொல்லிட்டேன் ஒல்லி வச்சிட்டேன் அவங்க எது இது நீ பேசக்கூடாது அவங்கள பத்தி இது பண்ண கூடாது இல்லல்ல நான் அவங்களதான் இது பண்ணு நான் சொல்லவே இல்ல விஷுக்க கூப்பிட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் இப்ப பெரிய பையன் அவன் பாத்துக்கோ சின்னவனுக்கு வந்து அவங்க போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூப்பிட்டு போங்க கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக் மாத்திர நீயும் டாபிக் மாத்திட்டு பேசாதானே நீ அது தப்பு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சத்தம் போட்டுட்டேன் இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல எதுக்கு கூட்டிட்டு இவனை சின்னவன கூட்டு போறதுக்கு கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புறதுக்கு ஏதாவது போல செய்வா செய்வா செய்யக்கூடிய ஆள் தானே புதுசாவா செய்றா எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்க கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறது இங்க வராதீங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேடு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அததான் சொல்லிட்டேன் சொ தங்கச்சி போல எதி வைப்பேன் தங்கச்சி தங்கச்சி போல போறாச்சேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த இந்த சொத்துக்காக நாங்க உட்காந்துட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க இங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நாக்க கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது பண்ணி எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கம்மா அடுத்து பாத்து போட்டு நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படி தாண்டி சொன்னேன் இப்ப அதுதான் சொல்ற நினைச்சு நினைச்சு போயுவீங்க அப்படி தாண்டியா சொல்ற இறுடி ஓ அமல தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்புறம் இனிமே தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையில்லை அப்ப இது வாங்கினா உன் தலையில ஏதாச்சும் சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான் என்ன ஒரு ஏந்தலையில தலையில சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றான் அப்படிதான் அவ தலையில அடி சத்தியம் பண்ணிக்கிறேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் நைசா அப்படியா அவர் மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடுது அங்க டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பாக்கி என்ன நினைக்க போறாங்க அப்ப கொடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவனு அப்ப யாருங்க வாங்கி கொடுத்தது தெரியாதுன்னு தெரியாதுன்னுட்டான் நான் சொல்லல அவர்கிட்ட எங்க மாமா தான் அது எழுபது லட்சம் ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்லை நான் சொல்லல அவர்கிட்ட இவங்க இது தப்பா நினச்சிக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டேன் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதா என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களமா அதுக்கு அதுக்கு தம் அப்படி சொல்லி அது கம்முன் ஐட்டா ம் ஏன் சொன்னா ஆமா நான் சொன்னேன்னு இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் இவன் நம்பர் வேற கேட்டுட்டு இருக்க அப்பன்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா போட்டு வாங்கி கொடுத்துருக்கேன் சொல்லலாம்னு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்றது

தனுஜ போய் பாத்துக்கிட்டே இருந்த என்னடா பண்றீங்கன்னு சும்மா அப்பா விளையாடுங்கிட்டு வா வந்து விளையாடுங்க அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி தூக்கு தூக்குன்னு குத்து குத்து தோடிட்டேன் அவ அம்மா பேசுறப்ப ஏய் வாயை முடி நீ வாயை வாய முடு கத்தாத வாய முடு அப்படின்றாங்க அம்மா அது ஏய் வாய மூடு வாய முடி நீ கத்திக்கிட்டே இருக்க வாயை முடு அப்படின்றான் இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன்பான்றான் அவன் அவங்கிட்ட எப்ப பார்த்தா இந்த அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் அத சொன்னா அதையும் சொன்னா அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணா வேணா நான்தான் சரி இல்லப்பா வாழ்த்தப்பா அப்படின்னு இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தான் வேணாத்தான் கூப்பிட்டு இருப்பான் போலமா அவன் கூட்டிட்டு போய் கூட்டிகிட்டு போய் தொலை அதத்தான் கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதான பொண்ணத்துக்கு வேணாத்தா வேணாது இங்கிருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுது உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுற அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான் சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாருன்னு நல்லா போய் தெரியும் அதனாலதான் உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான் தேவலாமே உள்ள விடாம தேவலாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன் இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றாரு உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது ஒன்றது கிடையாது விட்டுற கிடையாது ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுறேன் நம்ம கிட்ட பேசுறதுமா

மோன் அப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்ன படுது சங்கு சங்க சங்கு பா பிடிச்சு நெம்பி நம்பி விட்டுட்டேன் சங்கு குலாவரைய ஒரு குழு குடிச்சு உடனே பாவம் தொண்டை கடிச்சு வலி எச்சி விட முழுக்க முடியல போல வலிக்குது போல ஆளே ஒரு மாறி ஆயிட்டா அங்க போ துணைகிட்டா சங்கண்ணா தானே சுணங்கிட்டா முகம் கீரை எல்லாம் அப்படி மாறி போச்சு முகம் இழுத்து விட்டது முகத்திலதான் அட்டிப்படுது அப்புறம் அப்புறம் எப்படி துமுறையா இப்படி பேசுற அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன் இவ்வளவு பேசுறதுதான் பேசுனா அப்படித்தான் அதிக தேவையில்லாம் பேசாத பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்படி தான் நடக்கும் பேச கூடாது ஏன் அப்படி சொன்னானாம் நீ நீ என்ன சொன்னே எங்கட்ட கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவங்கட்ட பேச கூடாது நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை போறா இந்த விஷயத்தை போறா வீட்டு விஷயத்தை போறா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்கட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்ற எங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க அந்த வீட்டுக்கு பெரியவங்க அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசி அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து பூன் கேக்குறாரு நீ தான் சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னு